என்னோட பேர் சதீஷ். நான் மயிலாடுதுறையிலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு செல்ஃப் எம்ப்ளாயி. இந்த சித்தர் வாழ்வியல் முறை, இந்த வே ஆஃப் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒவ்வொரு பொருளோட தன்மை என்ன, குளிர்ச்சி எது, சூடு எது, நம்ம ஒரு எந்த நிலத்திற்கு எந்த வகையான பொருட்களை பயன்படுத்தணும், எந்த உடலினர் எந்த வகையான பொருட்களை பயன்படுத்தணும், எந்தெந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை உடம்போட தன்மையை கண்டறிந்து நம்ம எப்படி வந்து நம்மளை தகவமைச்சுக்கணும் ஒவ்வொரு தட்பவெட்ப நிலைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். குழந்தைகள் வளர்ப்புலேருந்து பெண்கள் பிரச்சனைகள்லேருந்து, அதாவது கருவுற்ற தாய், அதாவது பூப்படைதல், இது மாதிரி இதுலேருந்து ஒரு டயாபெட்டிஸ், மற்றபடி பிபி, இது மாதிரி ஒவ்வொரு நோய்க்குமே அதற்கான என்ன உடல்நிலை இருக்குது, என்ன தன்மைக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம். ரெண்டாவது வந்து பொழுது, காலம், நம்ம இருக்கிற நிலம், அதை சார்ந்து நம்ம வந்து எப்படி நம்மளை தகவமைச்சுக்கணும், அந்தந்த நிலத்தில் இருக்கிறவங்க என்ன வந்து எந்தெந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான தகவல்கள், அதாவது சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. இயற்கை வாழ்வியல் முறையில் நம்மளை இயற்கையோட ஒன்றா தகவமைச்சுக்கிட்டு இயற்கை கொடுக்குற அருங்கொடைகளிலிருந்து ஒரு சில நோய்களுக்கு இருந்து தீர்வுகளை ஏற்படுத்திக்க முடியும். அதாவது வந்து எடுத்துக்காட்டாக அஷ்டசூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் பிரச்சனை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து சரியாகுது. என்ன ஒரு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, சாப்பிட்டு பிரச்சனையாக இருந்தாலும், ஏன்னா நம்ம நார்மலாக எடுக்கும்போதே போட்டுக்குன்னு சொல்கிறாங்க, அது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. இருந்தாலும் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கிறப்ப அதை எடுத்துக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அருமையான வந்து ரிசல்ட்டை தருது, ஒரு அற்புதமான விளைவை வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுமே வந்து இயற்கையோடு மறுபடியும் நம்ம ஒன்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு மனமகிழ்ச்சி எனக்கு எப்பவுமே இருக்குது. Thank you Siddha team and Kalpana madam, Marudhamalai sir, அனைவருக்கும் நன்றி. என்னோட மனமார்ந்த நன்றி நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you.